மகாராஷ்டிரா மாநிலம் யவத்மால் மாவட்டத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் மத்திய அமைச்சரும் பாஜக முக்கிய தலைவரான நிதின் கட்கரி பேசிக் கொண்டிருந்த போது திடீரென மயங்கி விழுந்தார். சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் வீடியோ ஒன்றில் மேடையில் இருந்த மக்களால் தூக்கிச் செல்லப்பட்ட மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி மயக்கமடைந்ததை காணலாம். இந்த சம்பவம் நடந்து சிறிது நேரத்திற்கு பிறகு பேரணியின் போது வெப்பம் காரணமாக அவர் அசௌகரியமாக இருப்பதாக கட்கரி தனது உடல்நிலை குறித்து விளக்கம் கொடுத்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்ட மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி, இப்போது நான் முற்றிலும் ஆரோக்கியமாக இருக்கிறேன் என்றும் அடுத்த சந்திப்பில் கலந்து கொள்ள கிளம்புகிறேன் என்றும் உங்கள் அன்புக்கும் நல்வாழ்த்துக்களுக்கும் நன்றி என்று பதிவிட்டுள்ளார். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.